Hi P G family, welcome back to my channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் இருக்க ரங்கநாதன் ஸ்ட்ரீட் தான் போயிருக்கோம். ஸோ இப்போ ஆடி மாதம் பிறந்துருச்சு இல்லையா? ஸோ ஆடி மாதம் பிறந்தாலே அங்கே அது ஆஃபர், இது offer, seventy percentage fifty percentage சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அப்படியே போன கடை தான் பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் வந்து நான் போயிருந்தேன். ஸோ ஜெயச்சந்திரனில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் வந்து தனித்தனியாக இருக்கும் கடை. ஸோ லேடிஸ்க்கு வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் போயிருந்தேன். So five percentage to seventy percentage வரைக்கும் ஆடி ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா என்னடா இது கொஞ்சம் காலியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் உள்ளே போக போக தான் தெரியுது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஸோ நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம். நான் என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஃபோன் போட்டு ஷேக் பண்ணி விடுறாங்க, இடிச்சிட்டு போகிறாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாருங்க fifty percentage offer, seventy percentage ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் நிறைய சாரீஸ்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி உள்ளே போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா ஒரே கும்பல் கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா கும்பல் கும்பலாக நிற்கிறாங்கன்னு சொல்லி எட்டி பார்த்தா சாரீஸ் வந்து அப்படியே குமிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து வந்து பொறுக்கி பொறுக்கி எடுத்துட்டு இருந்தாங்க சாரீஸ்லாம். அப்படி என்ன நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன் நானும். ஸோ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சாரீ தான் வந்து நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க. சில்க் காட்டன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சாரீஸ் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. ஏன் இது எடுக்கிறாங்க, ரேட் எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு சும்மா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எடுக்கவே விடல ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுக்கும் போது என் கையில இருந்துலாம் பிடுங்கிட்டு போறாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கூட்டம் அதிகம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு சாரீ மட்டும் எடுத்துட்டு அதில் ரேட் பார்த்தேன். ஸோ ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி போட்டிருந்துச்சு சாரியோட ரேட்டு. ஸோ இங்கே பாருங்க, ஃபைவ் ஃபார்ட்டி இருந்துச்சு. சரி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு ஏன் இவ்வளோ கும்பல் வருதுன்னு சொல்லி பார்த்தா இந்த one buy one get one வந்து ஆஃபர் போல. ஸோ ஒரு சாரீ எடுத்தால் இன்னொரு சாரீ ஃப்ரீ அந்த மாதிரி. அப்போ ஃபைவ் ஃபார்ட்டின்னா அதில் பாதி பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டின்னு நினைக்கிறேன், டூ செவன்ட்டி இருக்கும். ஆமாம், டூ செவன்ட்டி. ஸோ அந்த ருபீஸ்க்கு வந்து அந்த சாரீ ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சில்க் காட்டன் வந்து ஒர்த்து தான் நான் சொல்வேன். ஸோ நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கூட்டத்தோட கூட்டமாக நாங்களும் நின்றுட்டு இருந்தோம். எங்களால் நிற்க கூட முடியல, தள்ளி விட்டுட்டே இருந்தாங்க. ஃபோனை கூட வச்சு ஒழுங்காக கேமரா எடுக்க முடியல, நல்லா ஃபோட்டோலாம் வீடியோஸ்லாம் எடுக்கவே முடியல. ரொம்ப ஷேக்கியாக இருக்கும் பாருங்கள் நிறைய. சாரி, ரொம்ப ஷேக்காக இருந்துச்சுன்னா என்னால் கேமரா வந்து அந்தளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுவும் buy one get one offer தான் போட்டிருந்தாங்க, எயிட் ஹண்ட்ரடு. ஸோ இது வந்து பட்டு புடவை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பூனம் சாரியில் நிறைய ஆங்கரில் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஆஃபர் கொடுக்கல. ஆஃபர் சாரீஸ்லாம் முன்னாடியே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க மேலே. ஸோ இதுதான் ஆஃபர், இது ஆஃபர் இல்லைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்குலாம் அந்த ஆஃபர் சாரீஸ்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தனியாக சாரீஸ் வர ஆங்கர்லேருந்து எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஜெயச்சந்திரன்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆச்சு ஆஃபர் கொடுப்பாங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து இது சாரி நல்லா இருக்கு, இந்த சாரி நல்லா இருக்குன்னு எனக்கு வச்சு காட்டிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு இந்த ப்ளூ கலர் சாரி வந்து பிடிச்சிருந்துச்சு, இது நல்லா இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி காட்டினாங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் சாரீ எடுக்கிற ஐடியாலலாம் போல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் போயிருந்தேன். ஸோ இப்போ ஆஃபர் நிறைய வரும் பார்த்தீங்களா. ஸோ இந்த க்ரீன் கலர் சாரீ பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வச்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து என்ன இந்த சாரியில் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. த்ரீ நைன்ட்டிக்கு இந்த சாரீ வந்து ஒர்த்தா அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுவுமே வந்து பை ஒன் கெட் ஒன்ல தான் போட்டிருந்தாங்க. ஒன் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இரநூறுபாய்க்கு அந்த சாரீ ஒர்த்தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் இந்த சாரியில் ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன் அந்த ஜனங்க வந்து இப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. பட் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, ஓஹோ சாரீ வந்து கம்மி ரேட்டில் கொடுத்தாங்க அப்படின்றதுக்காகவே அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னவா இருக்குன்னு கூட பார்க்காம நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். உண்மையே அதுதான். ஆடி ஆஃபருன்றது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வந்து ஒன்று அந்த சாரியோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆடி ஆஃபருன்ற மாதிரி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணுறதுக்காக அந்த ஆடி ஆஃபர்லாம் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆடி ஆஃபர்ன்றது. பட் அது தெரியாமல் நிறைய பேர் வந்து இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும் நார்மல் டைமில் போய் பார்க்க மாட்டாங்க. ஸோ நார்மல் டைமில் அதே சாரீ அந்த ரேட்டில் தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அது தெரியாது. என்ன ஆடி ஆஃபரில் ஒரு ஐம்பது ரூபா அப்படி கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சில்க் சாரீலாம் வந்து ஒரிஜினல் ரேட் தான் இருந்துச்சு. சில்க் காட்டன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபேன்சி சில்க். ஸோ இது வந்து அதோடைய ஒரிஜினல் ப்ரைஸில் தான் இருந்தது. இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான். ஸோ அப்படியே உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா சுடிதார்ஸோட ஷால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, shawl ninety eight rupees, one twenty அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்தது. அப்படியே சைடில் பார்த்தோன்னா ஸோ லெகின் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. லெகின் வந்து one plus two offer. So மூணு லெகின் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த லெகினோட ப்ரைஸ், அந்த லெகினோட பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். அந்த ஸ்டிக்கர்லேயே இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா அந்த லெகின் சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா இரநூ முந்நூறுபாய்க்கு அந்த லெகின் வந்து ஒர்த்தா அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒர்த்து இல்லை. ஸ்டிக்கர் வந்து ஒரு லெகின் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா அப்படின்ற மாதிரி ஒட்டிட்டாங்க. ஆனால் மூணு லெகின் வந்து அதில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு லெகின் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபான்ற ப்ரைஸ் ரேஞ்சஸில் வந்து வரும். ஒரு நூறுரூபாய்க்கு ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். ஆனால் அந்த அளவுக்கு உழைக்குமான்னு கேட்டிங்கன்னா உழைக்காது. பட் ஆனால் திக்னஸ்லாம் நல்லா திக்காக தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாட்ட வீடியோ எடுக்க சொல்லிட்டு நான் கேமரா கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு எடுமான்னு சொல்லி அந்த ஓப்பன்லாம் பண்ணி ஸ்டிச்லாம் அப்படி இழுத்தெல்லாம் பார்த்தேன். ஸோ திக்னஸ்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ நூறுரூபாய்க்கு எவ்வளோ குவாலிட்டியோ அந்த குவாலிட்டியில் தான் இருக்குது அந்த லெகின். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பிராண்டட் டாப்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கக்கூடாது சொன்னாங்க. பட் நான் லைட்டாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிராண்டட் டாப்ஸ் தான், நல்லா இருக்குது. இங்கேயுமே ஆஃபர் சில சில டாப்ஸ்க்கெலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதோ இங்கே பார்த்தீங்களா அந்த ரேக்கில் போட்டிருக்காங்கல்ல. ஸோ இந்த மாதிரி குமிச்சு போட்டிருக்கிறதெல்லாம் வந்து offer buy one get two offer நினைக்கிறேன். ஆமாம், so buy one get two கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு டாப் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் டூ டாப்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பார்த்தா ஒரு டாப்போட ரேஞ்ச் வந்து எப்படி இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் ஒன் நைன்ட்டி அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்து எடுக்கணும். மேபி இதில் டேமேஜ் பீசஸ் கூட இருக்கலாம். ஆனால் பிராண்டட் டாப்ஸ் தான். இந்த இங்கே பாருங்க, அவங்க எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை எடுத்து நானும் போயிட்டு ஸோ அம்மாட்ட வந்து கேமரா ஹேண்டில் பண்ண சொல்லிட்டு நான் போய் எடுத்து நம்ம பார்த்துடலாமே ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு நான் வந்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்க ஃபைவ் நைன்ட்டி எயிட், அப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு டாப்பு. இதில் வந்து இன்னும் ரெண்டு டாப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒரு டாப்போட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும் கரெக்டாக. ஆமாம், டூ ஹண்ட்ரட் ஒரு டாப்பு, ஆறுநூறுபாய்க்கு மூணு டாப்பு கரெக்டு தான். இரநூறுபா ஒரு டாப்பு.
ஸோ அந்த மாதிரி தான் மெலிசா இருக்கான கிளாத் எல்லாமே மெலிசா தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு திக்னஸ் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பிளாக் காட்டின பார்த்தீங்களா, அந்த பிளாக்லேயே வந்து ப்ளூ கலரும் அந்த டாப் வந்து ஒன்று இருந்தது. பட் இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நான் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சைஸ் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. என்ன மாதிரி யார் ஃபிட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆஃபர் டாப்ஸ் எல்லாம் சில பேருக்கு செட் ஆகாது. ஸோ அதில் நானும் ஒருத்தி, உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஆஃபர் டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. நம்மளுக்கு போட்டோன்னா இந்த சைடு கையில் ஒரு லைட்டாக பிடிக்கும். ஸோ ஒன்று கை லூஸாக இருக்கும், இல்லை டைட்டாக இருக்கும், இல்லை உடம்பு டைட்டாக இருந்துச்சுன்னா கை லூஸாக இருக்கும். இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்காது. ஸோ நம்ம பிராண்டட் டாப்ஸ் போய் பார்ப்போம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மெட்டர்னிட்டி டாப் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. உண்மையாக சொல்லப்போனால் நம்ம நார்மலாக ஆஃபர் டாப்ஸை விட பிராண்டட் டாப்ஸு ஒர்த்தாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜெயச்சந்திரனில் உண்மையாகவே நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் அறநூறுபா கொடுத்து மூணு டாப் எடுக்கிறீங்கன்னா அது நீங்கள் ரஃப் யூஸுக்கு எப்பயாச்சும் நீங்கள் போடுறீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்க, அடிக்கடிக்கு நீங்கள் போடுவீங்கன்னா நீங்கள் வந்து பிராண்டட் டாப்க்கு போகிறது தான் நல்லது. ஸோ பிராண்டட் டாப்ஸே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணிங்கன்னா அந்த டாப் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் உழைக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட உழைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரீஸ், இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்க் மாதிரி தான் சாரீ இது. இதுவுமே வந்து ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க, பை ஒன் கெட் ஒன்ல இருந்தது. இது ரேட் பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி அந்த ரேஞ்சஸ்க்கு. பட் ஏன்னா இது மடிப்பு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அதுலேயே வந்து சாரீஸ்லேயே உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நிறைய அதுலேயே வந்து அவைலபிளாக இருந்தது. ஒரே கலரில் வந்து நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஒரே மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு குட்டி பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான கலெக்ஷன்ஸு. உண்மையாகவே சொன்னால் பெரியவங்களை விட குட்டி பசங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குலாம் சொல்ல முடியல. ஸோ நார்மலாக இருக்குது, அந்த ரேட்டுக்கு ஏற்ற இந்த ட்ரெஸ்ஸு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ ஃபோர் நைன்ட்டி எயிட்க்கு வந்து கேர்ள்ஸோட செட் ட்ரெஸ்ஸு அப்படி இருந்துச்சு. பேண்ட் ப்ளஸ் சுடிதார் டாப்புமே இருந்தது. அதுக்கப்புறம் ஒன் ஃபார்ட்டி எயிட்க்கு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சே நம்ம வீ சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போட்டு பார்த்தாங்களான்னு தெரியல அம்மா அப்பாங்க. ஆனால் ஐ மீன் நான் குட்டி வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்லாம் இருந்துச்சு, பட் ஜீன்லாம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குது. ஸோ எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் ஃப்ராக் வந்து போட்டு விடுவேன், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இருக்கும்போதெல்லாம் ஜீன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம். ஸோ ஜீனு, வெஸ்டர்ன் ஃபிட்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி ஜீன் ஃப்ராக் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் ஆசையாக இருக்குது. நம்ம ஆனால் குட்டி குழந்தையா இருக்கும்போது தான் போட முடியும், இப்போ பெரிய குழந்தையாயிட்டோம்ல, ஸோ போட முடியாது. ஸோ எங்கள் அம்மா பாருங்கள் ஆச்சரியமாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெஸ்டர்ன் சோலி, அதுக்கப்புறம் ஜீன்ஸு, க்ராப் டாப்ஸு, அந்த குழந்தைங்களுக்கே க்ராப் டாப்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ எல்லாமே இருந்தது. ஆனால் இங்கெல்லாம் காலியாக இருக்குது. கீழே சாரீ செக்ஷனில் தான் செம்ம ஃபுல்லு கூட்டமாக இருந்தது. அப்புறம் பாவாடை சட்டெல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது.
GIRLS பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் ருபீஸ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அம்மாவுக்கு இந்த டாப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம குழந்தை இல்லையே, நம்மளுக்கு பத்தாது நம்ம எடுத்தாலும். ஸோ பாவாடை சட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சைட்லலாம் ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. பின்னாடியுமே பாருங்கள், நல்லா நெக் டிசைன்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ரேட்டு செவன் நைன்ட்டிக்கு சூப்பர் தான், ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். செவன் நைன்ட்டிக்கு ஒரு பாவாடை சட்டை ரெடிமேடில் சூப்பராக தான் இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் கடையில் மெட்டீரியல் வாங்கி நீங்கள் தைக்கூலி கொடுத்து வாங்குறது இந்த மாதிரி ரெடிமேடில் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னர்ஸ் வேணும்னா பிராண்டட் இன்னர்ஸ் தான் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ ஷிம்மிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளாத் வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தது. ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ எல்லா சைஸுமே அவைலபிளாக இருந்தது. ஸோ கேட்டு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷிம்மி அந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா அது வந்து தேர்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் தான் இதெல்லாம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, கேர்ள்ஸ்க்கான ட்ரெஸ் இருந்துச்சு. ட்ரெஸ் வந்து ஆக்சுவலாக இது வந்து டாப் ப்ளஸ் ஃபேண்ட்டு செட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் செட்டு இருந்தது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா churidar top, pant plus shawl எல்லாமே சேர்ந்து ஸோ சிக்ஸ் எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஆங்கர்லேயுமே தொங்க விட்டுருந்தாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிற ரேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரேக்லேயுமே வந்து நிறைய டாப்ஸ் இருந்துச்சு. நல்லா கிராண்டாக இருக்க டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா thousand five hundred two thousand அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் கூட இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ லெஹங்காக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், உமன் டாப்ஸு எவ்வளோ பெருசாக வெயிட்டாக இருக்கும் பாருங்கள். நெட்டட் ஃப்ராக் பார்த்தீங்களா அந்த மாதிரி. ஸோ ஒன்று எடுத்து எங்கள் அம்மா ஆசைக்காக ஒன்று வச்சு காட்டினேன். இந்த கலர் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சு காட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே வீடியோ கவர் பண்ணாங்க. ஸோ இது வந்து அம்மாவுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சும்மா வந்து ஒன்று ஒன்று வச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயிட்டாக இருந்துச்சு ஃபுல்லாமே. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா செம்ம வெயிட்டு ஃப்ராக், நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு. போட்டோன்னா டூ தௌசண்ட் தான் இது. ஆனால் போட்டால் நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு போடலாம். ஸோ இது வந்து ஒரு ஒரு மாதிரி பிங்க் கலந்த ஒரு ஆரஞ்சு மாதிரி நினைக்கிறேன் இது கலரு. ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஆசைக்காக இந்த பிங்க்கும் வச்சு காட்டிட்டேன் லாஸ்ட்டாக. ஸோ இதுவுமே சூப்பராக கிராண்டாக இருந்தது. இதெல்லாமே டூ தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ ஒர்த்து எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் ஃபோர் நைன்ட்டி எயிட்க்கு ஒரு டாப்பு ஒரு பேண்ட்டு வித்தவுட் ஷாலு. ஸோ இதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் வந்து இந்த டாப்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ நல்லா இருக்குது எல்லாமே ஓரளவு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஸோ டாப்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சைஸஸுமே நீங்கள் கேட்குற சைஸில் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அப்படியே ஃபோர்த்து ஃப்ளோர் போனோன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸு. ஸோ வளையல், கிளிப்ஸு, கம்மல் என்ன வேணுமோ எல்லா ஐட்டம்ஸுமே மேலே இருந்தது. ஸோ அத்தர்லேருந்து கம்மல்லேருந்து நீங்கள் பிளாஸ்டிக் ஆர்டிஃபிஷியல் ரோஸு, அதுக்கப்புறம் ப்ரைடல் செட்டு எல்லாமே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கம்மல்லாம் குட்டி குட்டி கம்மல்லாம் thirty rupees, forty rupees, twenty அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் கிளிப்ஸ் எல்லாமே இருந்துச்சு. கிளிப்ஸ் பாருங்கள். ஸோ இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த ரேஞ்சஸில் தான் நல்லா இருந்தது கிளிப் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
அதுக்கப்புறம் சீப்பு, கண்ணாடி என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. ஒரு ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஃபோர்த்து ஃப்ளோரில் நினைக்கிறேன். ஆமாம், ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாலி கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தாலி கூட டூப்ளிகேட் தாலி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் காசு மாலை, சரி ப்ரைடல் செட் காட்டலான்னு பார்த்தேன். ஸோ டைம் இல்லாதனால சும்மா ஓவராலாக அப்படியே காட்டிகிட்டே வரேன் உங்களுக்கு. நான் ரேட் வந்து அந்த அளவுக்கு நான் நோட் பண்ணல. ஆனால் இது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பேண்டு பேண்டு இப்போ இப்போ ட்ரெண்டு போல் இது. ஸோ சைடில் ரெண்டு இப்படி தொங்குற மாதிரிலாம். ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. அந்த செயின் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ நான் பில் போடும் போது என்ன எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் கிளிப்ஸு என்ன வேணுமோ எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பராக இருக்குது. என்ன வேணுமோ எடுத்துக்கலாம் மீன்ஸ் நம்ம தான் பே பண்ணணும். ஸோ பார்த்து தான் எடுக்கணும் நம்மளும். ஸோ இது நெக் செட் பாருங்கள், கம்மல், நெத்திச்சூட்டி ப்ளஸ் வந்து ரெண்டு ரெண்டு செயின். இதெல்லாமே த்ரீ ஃபார்ட்டி சம்திங்கில் இருந்தது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், கேரண்டி செயின்ஸ் இதெல்லாமே இதெல்லாமே கிரா கேரண்டி செயின்ஸ் தான். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ rate, three thirty eight, three ninety, three forty அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்குது ஃபுல்லாமே. ஸோ அவ்வளோதான். ஓரளவு நாங்கள் வந்து நாங்களும் இங்கே கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம். So dress material, synthetic dress பார்த்தீங்களா, இது டூ எயிட்டின்னு நினைக்கிறேன். இந்த சிந்தட்டிக் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வந்து இருந்தது. ஆனால் மெட்டீரியல் எல்லாம் நம்ம கேட்குற அதில் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டில் தான் அந்த துணி இருக்குமான்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போ போயிட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து தான் வாங்கணும் எப்போவுமே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ரூபாயோட வீடியோ தான் வரும். டி நகரில் ரூபாய் ஸ்டோர்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கேயுமே ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். பாய்.